வணக்கம் நண்பர்களே, நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பதிவாக தான் நான் வந்து என்னுடைய சேனலில் போடுறேன். அதால் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஒரு சின்ன மோட்டிவேஷனுக்காக தான் எனக்கு, சரிங்களா? அதால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம். முக்கியமாக இந்த பதிவு முழுக்க முழுக்க ஹையஸ்ட்டு ஸ்கோரு வைத்தவர்களுக்கு, என்ன நான் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறேன், நான் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் கண்டிப்பாக இந்த trb யில் செலக்ட் ஆகிடுவேன் அப்படின்றவங்களுக்கு தான் இந்த பதிவு. அது என்ன பதிவுனா, உங்களுக்கு சேல்ரி எவ்வளோ கிடைக்கும், அதே மாதிரி எயித்து பே கமிஷன் வந்தால் சேல்ரி எவ்வளோ கிடைக்கும், இதெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் வந்து டிஸ்கஷன் பண்ண போகிறோம். மற்றவங்களுக்கு இது கடுப்பாகிற விஷயமே இல்லை நண்பர்களே, தெரிஞ்சுக்கிறோம் அவ்வளோதான், சரிங்களா? அதால் வந்து நீங்கள் எந்தவித காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல் இந்த பதிவு வந்து பாருங்கள். நண்பர்களே, நீங்கள் pgtrb பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு மாதம் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான சம்பளம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அடிப்படை ஊதியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம். டிஏ இதில் வந்து பார்த்தோன்னா ஐம்பத்தி மூணு பர்சன்ட்டு, பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. ஹெச்ஆர்ஏ ரெண்டாயிரம், மெடிக்கல் அலவன்ஸ் முந்நூறுரூபா. மொத்தம் உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு நண்பர்களே. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு வந்து கிடைக்க போகிற சேல்ரி. அடுத்து வந்து இதே வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர், கம்மிங் டிசம்பர் வரப்போகுது இல்லையா? அப்போ வந்து அந்த டிஏ வந்து உயர்த்துவாங்க. அதற்கான சேல்ரி டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. டியூட்டி பே முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம், டிஏ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு பர்சன்ட்டு, அப்போ இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்று, ஹெச்ஆர்ஏ ரெண்டாயிரம், மெடிக்கல் அலவன்ஸு முந்நூறு, மொத்தம் வந்து அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இதுதான் நண்பர்களே டிசம்பர். நீங்கள் வந்து டி டிசம்பரில் வந்து முன்னாடியே முன்கூட்டியே ஜாயின் பண்ணி டிசம்பர் மாதம் போகிறீங்கன்னா அதற்கான சேலரி வந்து அது. அடுத்து வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து எயித் பே கமிஷன். ஒரு பெருத்த எதிர்பார்ப்புடன் வந்து காத்து கொண்டு இருக்கின்றனர் எல்லாருமே. இந்த எயித் பே கமிஷன் வந்து எப்போ வெளிவர போகிறாங்க, எப்போ வந்து அதை நடைமுறைப்படுத்த போகிறாங்கன்னு. அப்போ அந்த எயித் பே கமிஷன் வந்து வரும்போது அதற்கான சேலரி டீட்டெயில்ஸ் என்னான்னு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் பாருங்கள்.
நண்பர்களே, அப்படியே பாருங்கள். அடிப்படை பேசிக் சேலரி வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் இன்ட்டு ஒன்று புள்ளி எண்பத்தி ஆறு, அதை கால்குலேட் பண்ணி எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஹெச்ஆர்ஏ இது பார்த்தோன்னா அறுபத்தெட்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு இன்ட்டு பத்து பர்சன்ட்டு. மொத்த சம்பளம் பேசிக்கு டிஏ ப்ளஸ்ஸு ஹெச்ஆர்ஏ அப்படின்னா இறுதி மொத்த சம்பளம் வந்து பார்த்தோன்னா ஒரு எழுபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா நாலு பைசா. இது வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களே, இது எயித் பே கமிஷனு. அதால் தான் வந்து இப்போது எல்லாரும் வந்து வெறி கொண்டு படித்து கொண்டு வருகின்றனர். ஏன்னா அடுத்து வந்து அந்த எயித் பே கமிஷன் கண்டிப்பாக வரப்போகுதுங்க. ஸோ அப்போ வரும்போது தாறுமாறாக ஒரு லட்சத்துக்கு மேலே கூட சம்பளம் ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இது வந்து ஒரு சின்ன மோட்டிவேஷனுக்காக தான் இந்த சேலரி டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருக்கிறோம் நண்பர்களே. அப்போ சொல்ல மறந்துட்டேன், அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே நம்ம trb ரிசல்ட்டு விட்டு அதை ஜாயின் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு சேலரி சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த பத்து வருஷம் ஆன பிறகு டிசம்பருக்கு வந்து அவங்களுக்கு என்ன சேலரி கிடைக்கும்னு சொல்லி நம்ம அதை போட்டிருப்போம். அடுத்து எயித்து பே கமிஷனுக்கு பேசிக் சேலரி என்னன்னு போட்டிருப்போம் நண்பர்களே. நிச்சயம் இந்த பதிவு வந்து பிடித்திருக்கும் அப்படின்ற மாதிரி நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.